நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம் இரண்டாவது வாரம் வெற்றிகரமாக அருணா திரையரங்கில் மிக பெரும் வசூல் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த தருணத்தில் கோர கோரமங்கலாவிலிருந்து வந்து வந்து வந்திருக்கிற
கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ்.
கர்நாடகாவை சேர்ந்த, அவருடைய பெயர் கர்நாடகா எம்ஜிஆர் லாரன்ஸ் என்னும் சொல்லப்படும் எம்ஜிஆருடைய ரசிகர் அவர்கள் தலைவருடைய தோற்றத்திலே இங்கு வந்திருக்கிறார். இது இந்த போல் திரைப்படங்களுக்கு அவர் நலத்திட்டங்களை வழங்கி மகிழ்வது அவருடைய வழக்கமாக இருக்கிறது. அது அருணா திரையரங்குக்கு வந்திருக்கிறார். இன்று மக்களுக்காக படிக்கும் குழந்தைகளுக்கு water can, geometry box, tiffin box போன்ற பொருட்களை கொடு கொடுப்பதற்கும் வயதானவர்களுக்கு டவல் போன்ற பெட்ஷீட்டுகளை கொடுப்பதற்காக வந்திருக்கிறார்.
கம்பளி பெட்ஷீட்டு.
வாங்க, அவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஐயா வணக்கம்
வணக்கம் ஐயா.
சார்.
சொல்லுங்க ஐயா.
எவ்வளோ நாளாக இந்த மாதிரி விஷயம்லாம் செய்றீங்க?
ஐயா, நான் வந்து ஒரு இந்த வயசுலேருந்து பன்னெண்டு வயசுலேருந்து புரட்சி தலைவர் ரசிகர் ஆகிட்டேன்.
ம் ம்
ஏன்னா அப்பயே என்னை வந்து ஒரு அவங்க அவங்க மூ மூன்று எழுத்தை தான் படிச்சிருக்கிறேன்.
ம் ம்
ஸ்கூலுக்கு போகல, காலேஜுக்கு போகல, எதுவும் போகல. இன்னைக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக நாற்பது வருஷமாக நான் ஒரு பெயிண்ட் வேலை, கார்பெண்டர் வேலை தான் செய்கிறேன்.
ம் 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 ம்
வர வருமானத்தில் பாதி வீட்டுக்கு கொடுத்துட்றேன், பாதி பாருக்கு போகிறதுல அந்த காசை மிச்சம் வச்சிடுறேன். டீ காஃபி கொடுக்கறதுல அந்த காசை மிச்சம் வச்சிடுறேன்.
ம்
டீ பான் பராக்கு, வெத்தலை பாக்கு, பீடி சிகரெட்டு அந்த காசில் வந்து இந்த டிஃபன் பாக்ஸு, வாட்டர் can வாங்கிடுறேன்.
ம் ம்
இதைத்தான் தர்மம் பண்ணின்னுக்கிறேன்.
வீணா செலவழிக்கிற காசை நாலு பேருக்கு உதவி செய்கிறீங்க.
நாலு பேருக்கு உதவி செய்கிறேன்.
ஓகே, வீட்டுக்கு கொடுத்துட்றீங்க, குடும்பத்தையும் பார்க்குறீங்க.
நான் சம்பாதிக்கிறத என் வீட்டுக்கு கொடுத்துட்றேன். மனைவி பிள்ளைங்களுக்கு பார்த்துருக்குறேன். மூணு மூணு பசங்க, ரெண்டு ஒரு பொண்டாட்டி, மூணு பசங்க இருக்கிறாங்க. நான் சம்பாதிக்கிறது வீட்டுக்கு கொடுத்துட்றேன்.
ம்
புரட்சி தலைவர் பேரை சொல்லி நான் மிச்சம் பண்ணுற காசை வந்து நாலு பேருக்கு தர்மம் செய்கிறேன். யாருக்கிட்டையும் இது வரைக்கும் ஒரு ரூபாய் நன்கொடை வாங்குறதில்ல. கொடுத்தாலும் நீங்கள் உங்கள் சார்பாக கொடுங்க. நான் என்னுடைய மற்றவங்ககிட்ட வாங்கி கொடுத்தா அது தர்மம் இல்லை, கர்மன்றது எனக்கு தெரியும். அதனால நம்ம சொந்த காசு கொடுத்தா தான் தர்மம். அதுதான் புரட்சி தலைவரும் ஏற்றுக்குவாரு, நம்மளுக்கும் இருக்கு. இது வரைக்கும் புரட்சி தலைவரும் அந்த ஆண்டவரும் எனக்கு அறுபது வயசு ஆகுது, இது வரைக்கும் ஒரு மாத்திரை சாப்பிடாத என்னை வச்சிருக்கிறார்.
இன்னும் மேலே மேலே நீங்கள் சிறப்பாக சார். சிவா, எந்த ஒரு பலன் இல்லாமல் எதுக்கு இப்படி செய்கிறீங்க?
பலன் இல்லாதங்க. நம்ம புரட்சி தலைவர் தர்மம் தலை காக்கும் அந்த பிக்சர் பார்த்ததுலேருந்து தர்மத்துல இறங்கிட்டேன் நான்.
அவர் விட்டு சென்ற பணியை நீங்கள் தொடர்றீங்க உங்களால் முடிஞ்ச அளவில்.
அவர் என் அவர் விட்டு புடிஞ்ச பணியை முடியன்ட்டு இல்லை. நாலு லட்ச ரூபாய் எடுத்துன்னு ஆல் இந்தியா ஆல் இந்தியாவில் டூ வீலர்லேயே அவெஞ்சர்ல லடாக்கு மட்டும் போயிருக்கிறேன்.
ம் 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 ஓ, மிக மிக சிறப்பு சார்.
லடாக் லடாக் மட்டும் போயிருக்கிறேன்.
ஆ
காஷ்மீரில் அங்கே போய் கொடி தலைவரது கொடி நட்டு வச்சுட்டு நாலு லட்ச ரூபா செலவு பண்ணி ரோட்டில் படுத்துங்கிறவங்களுக்கு எழுப்பி அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு தான் கொடுக்குவேன்.
ம் ம் இல்லை, தலைவருடைய கட்சியில் எந்த பதவியோ அது எதுவுமே?
கட்சி எனக்கு பிடிக்காது, எந்த அரசியல்வாதியும் பிடிக்காது.
ஓகே. ஆ ஆ
ஒன்லி புரட்சி தலைவர். ஜெயலலிதா அம்மா கூட பிடிக்காது எனக்கு.
ஓகே,
ஒன்லி புரட்சி தலைவர் மட்டும் தான்.
ஒன்றி புரட்சி தலைவர்.
தர்மம் தர்மம்னாக்கா அது மூன்று எழுத்துனாக்கா தர்மம்ன்றாக்கா எம்ஜிஆர் தான்.
தயவு செய்து இந்த காணொலியை பார்க்கின்ற கட்சியை சேர்ந்தவர்கள் இதை நீங்கள் கவனிக்கத்தக்கது.
ஏனென்றால் பதவி சுகத்தையும் பண சுகத்தையும் அனுபவிப்பவர்கள் நீங்கள். கடைக்கோடி தொண்டனாக இருந்து இவர் செய்யும் சாதனை இதுக்கு ஈடு இணை யாவும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏன்னா அவங்க ஒரு நூறு இரநூறு கொடுக்குவாங்க, அது எவ்வளவு நாளைக்கு சாப்பிடுவாங்க?
ம்
நம்ம நாட்டுல தலைவர் சொல்ற மாரி பத்து ரூபாய் கொடுத்தா ஒரு நாளைக்கு சாப்பிடுவோம், ரெண்டு நாளைக்கு சாப்பிடுவோம்.
ம்
இவன் கொடுக்குற ஐநூறு ரூபாய்க்கு ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஆமா போடணும், கை தட்டணும்.
ம்
ஏன் அப்படி கை தட்டணும்? நம்ம சொந்த காசு பட்டா பரவாயில்ல. இன்ன வரைக்கும் நான் பாதி சம்பாரிச்சேன்னா பாதி வீட்டுக்கு.
ம்
நான் வந்து டூ வீலர் ஆ கோரமங்கலத்தில் வண்ணார்பேட்டில் இருக்கிறது. பார்த்துக்கிறீங்களா யூடியூப்ல அவஞ்சர்ல? அதில் இப்போ எத்தனை வர முடியலன்னு தான் இந்த வண்டியில வந்துக்கிறேன். இதுல லோடெல்லாம் எத்தனை வர முடியல, பாட்டில் எல்லாம் ஒரு நூறு நூற்றி ஐம்பது பேர் இருக்கிறாங்க.
பள்ளியில் படிக்கும் பசங்களுக்காக நலத்திட்டங்களை வழங்குவதற்காக ரசிகர்கள் வாட்டர் can, tiffin box மற்றும் ஜாமெட்ரி பாக்ஸ் போன்ற பொருள்.
எல்லாம் இரநூறு முந்நூறு பேர், இரநூறு பேருக்கு எடுத்துன்னு வந்துக்கிறேன். எல்லாம் யார்கிட்டையும் ஒரு ரூபாய் நன்கொடை வாங்க மாட்டேன். என்னுடைய உழைப்பு கடவுளுடைய சத்தியமா, என் இந்த நாக்கு சத்தியமா, இன்ன வரைக்கும் நான் ஒரு மாத்திரை சாப்பிடல.
ம் ம்
இதுக்கு காரணம் எம்ஜிஆர் தான்.
இல்லை சார், நீங்கள் மேலும் மேலும் நல்லா இந்த மாதிரி எந்த ஒரு மெடிசன் எடுத்துக்காம ஆரோக்கியமாக இருக்கணும்.
ஆ சார் இன்னைக்கு கூட இப்படி கூட பாருங்க, கலர் கலரா குடிக்கல, கலர் கலர் பவர்ஃபுல்லா வந்திருக்கிறேன்.
உங்களுடைய தோற்றம் இல்லை தலைவர் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் தப்பு இல்லை.
ஆ ஆமா. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து ஜெயல லதா அம்மாவுக்கு பிறந்த நாள் முக்கியம்.
சொல்லுங்க. ஓகே,
இன்னைக்கு எல்லாருக்கும் லதா அம்மாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
ஓ நம்ம Mr Trending யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லாருடைய சார்பாக அம்மையார் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
ம் ஏன்னா லதா அம்மாவுக்கு அப்படியே ஜூம் பண்ணுங்க.
சரிங்களா?
லதா அம்மாவுக்கு இன்னைக்கு பிறந்த நாள் முக்கியம். இந்த தேட்டரில் இன்னைக்கு வந்து நான் எங்கேயோ போகணுமா இருந்துச்சு, அவங்களுக்காக தான் இதெல்லாம் நலத்திட்ட உதவிங்க.
ம் ம்
இன்னைக்கு இந்த வருஷம் இந்த தேட்டரில் லதா அம்மாக்கோசரம் அவங்க எங்கேயோ இருக்கிறாங்க, இருந்தாலும் புரட்சி தலைவருக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும்.
ம் ம் ம்
அவங்க தான் எந்த அரசியலும் சேராம புரட்சி தலைவர் மாரி எந்த எம்ஜிஆர் ஃபங்க்ஷன் இருந்தாலும் போய் அங்கே கலந்துக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இன்னொரு விஷயம், இப்போ ஒரு இந்த படத்தை வந்த பிறகு நம்மளுடைய காணொலியெல்லாம் பார்த்துட்டு லதாமா வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாங்க.
ம்
உங்களுடைய காணொலியும் அந்த அம்மா கிட்ட சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை.
கண்டிப்பா.
கண்டிப்பா இன்னைக்கு நைட் பார்ப்பாங்க.
ஆ
பார்த்துட்டு அந்த அம்மாவை வந்து உங்களை நேராக வாழ்த்தலைனாலும் அவங்களுடைய ஆசை கண்டிப்பாக உங்களோட இருக்கும்.
இல்லை, டெய்லி வாழ்த்துனுக்குறாங்க, கான்டாக்ட் இருக்கிறேன் என்கிட்ட.
ம் இருக்கீங்களா? ரொம்ப நன்றி.
ஆ என்கிட்ட டெய்லி அம்மா டெய்லி பேசுகிறேன், டெய்லி அவங்க என்கிட்ட கான்டாக்ட் இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ இது இது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம். இந்த இந்த இதெல்லாம் அவங்களுக்கு போய் சேரும், நானே அனுப்பிடுவேன்.
ஆ
நீங்கள் அனுப்புங்க, உடனே அனுப்புவேன். உங்கள் உங்கள் யூடியூப் சேனலும் கண்டிப்பாக நான் கான்டாக்ட் பண்ணுவேன், கண்டிப்பாக பண்ண சொல்கிறேன்.
என்னுடைய நம்பர் கொடுக்குறேன், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. இன்னும் சார் உங்களுடைய சேவை மேலே மேலே தொடரணும்.
ஆ
தலைவருடைய அருள் பிம்பத்தை எடுத்துன்னு வரீங்க.
கண்டிப்பாக
உங்களுக்கு ஆய் ஆயுள் ஆரோக்கியம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய நாமத்தால் உங்களுக்கு என்றும் கிடைக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் எம்ஜிஆரை வேண்டிக் கொள்கிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. கர்நாடகா பெங்களூர் தர்மம் தலை காக்கும் நற்பணி மன்றம் தலைவர். நன்றி.